ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லியும் வெண்பாவும் வந்து பிளானை வந்து கரெக்டாக வந்து போட்டுட்டாங்க. அரவிந்தும் வந்து அந்த பிளானை வந்து கரெக்டாக வந்து செஞ்சு முடிச்சிட்டாரு. இந்த பிளானால் வந்து என்ன இவங்களுக்கு வந்து யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கரெக்டாக வந்து அரவிந்த் வந்து சொன்ன மாதிரி நான் வந்து வீடியோ எடுத்துடுறேன், நிஷா வாயால் வந்து நான் வந்து உன்னை கொடுமைப்படுத்துறதுக்காக தான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வச்சுட்டாங்க. அதை வந்து சொன்னதும் வந்து என்னாச்சு, அது ஒரு எவிடன்ஸ் வந்து ஆயிடுச்சா. எப்படியோ வந்து வெண்பா வந்து அந்த வீட்டிலேருந்து வந்து கூட்டிகிட்டு வரதுக்கான ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைச்சாச்சு. இப்போ வந்து விஜயை வந்து கூட்டிகிட்டு வரதுக்கான ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைக்கணும். அதுதான் வந்து யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மனோகர் வந்து வந்துட்டாருங்க. மனோகர் வந்து கரெக்டாக வந்து அன்னபூர்ணி அம்மா கையில் வந்து கிடச்சிட்டாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நிஷா கையில் வந்து அரவிந்த் கையில் வந்து நிஷா வந்து கிடைச்சிட்டாங்க. ரெண்டு பேர் கையிலையும் வந்து மாறி மாறி ஆளுக்கு ஒரு ஒரு எவிடன்ஸ் வந்து கைப்பற்றிட்டு வந்து வந்துட்டாங்க. இந்த மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, மல்லி வந்து தேவசேனா கிட்ட வந்து போயிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து அரவிந்த் கிட்ட வந்து ஒரு பிளானை வந்து போட்டோம், அரவிந்த் வந்து இந்த பிளானை வந்து போட்டு கொடுத்தாரு எங்களுக்கு. அந்த பிளானில் வந்து எப்படியும் வந்து நிஷா வந்து வலைக்குள்ளே வந்து விழுந்துருவா, அதை வச்சு நம்ம வந்து வெண்பா வந்து அந்த வீட்டிலேருந்து வந்து வெளியே வந்து கொண்டு வந்துடலாம், அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி பெரியம்மா இருந்துட்டு நான் வந்து மனோகரை வந்து கூட்டிகிட்டு வரதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து சொன்னாங்க. அப்போ அவங்களும் வந்து ஏதோ ஒரு பக்கம் வந்து போய் தேடுறதுக்கு வந்து தொடங்கியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து மனோகரை வந்து கூட்டிகிட்டு வராமல் அவங்க வந்து வீட்டுக்கு வந்து வரமாட்டாங்க, அவங்களுக்கு வந்து தூக்கமும் வந்து வராது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து தேவசேனா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சூப்பர், ஏதோ ஒன்று காணாம வந்து நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த கேஸுக்காக வந்து நீங்கள் வந்து எவ்வளோ உழைக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து நானும் வந்து உழைப்பேன். நம்ம வந்து இந்த கேஸில் வந்து ஜெயிச்சாகணும். நீங்கள் ஜெயிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நான் ஜெயிக்கிறது இந்த கேஸில் வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து என்னுடைய ப்ரெஸ்டீஜுக்கான ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனாவும் வந்து சொல்லிடுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, இந்த கேஸை இந்த வீடியோ ஆதாரம் மட்டுமே வந்து போதும் வெண்பா வந்து வெளியே வந்து கொண்டு வரதுக்கு. அப்போது இது மட்டும் வந்து போய் இந்த பழி வாங்குறத ஒரு நோக்கத்துக்காக வந்து இந்த குழந்தைய வந்து இவங்க பக்கம் எடுத்துக்கிட்டு விஜய் வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கான ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த கேஸை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திசை திருப்புறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியோ அதுக்கப்புறம் வந்து தேவசேனாவும் வந்து திசை திருப்புறதுக்கான வாய்ப்பும் வந்துருக்கு. ரொம்பவே வந்து சூப்பரான விஷயம். எப்படியோ வந்து இந்த மாதிரியான ஒரு திசையை திருப்பி கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து குழப்பத்துக்கு வந்து உண்டாக்குனா வந்து அவங்களே வந்து உண்மையை வந்து கக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தேவசேனா வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து நேராக வந்து வெண்பாவுக்கு வந்து கூட்டு வந்து விசாரித்தா கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து அவங்க கூட வந்து இருக்கிறது வந்து பிடிக்கல, எனக்கு வந்து எங்கள் டாடா கூடயும் மல்லியம்மா கூடயும் வந்து இருக்கிறது தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அதுக்கப்புறம் வெண்பா இருந்துட்டு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு ஆணியை வந்து பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருங்க. அப்படி வந்து தெரிய வந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து கோர்ட்டில் வந்து குழந்தைக்கு மறுப்பு வந்து தெரிவிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அப்படி வந்து தெரிவித்தாலே வந்து என்ன ஆகும், இந்த வந்து குழந்தைக்கான ஒரு சட்டமே இங்கே இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து மறுபடியும் வந்து தேவசேனா வந்து கேள்வி எழுப்புறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. வீடியோவில் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தைய வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக தான் வந்து நான் வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி. அதை வந்து வச்சு நம்ம தேவசேனா வந்து எப்படியாச்சும் வந்து வாதாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.